சின்ன பொண்ணே.
ஐயோ இவளா எவ கண்ணில மாட்டக்கூடாதுன்னு நினைச்சோமோ அவ கண்ணிலேயே வந்து மாட்டிட்டோம். இவளுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது இவ ஊரையா ரெண்டாக்கி நம்மள உண்டு இல்லாத பண்ணிடுவா.
ஏண்டி நீங்களா என்னடி பொம்பளைங்க? இல்ல தெரியாம தான் கேக்குறேன், என்ன பொம்பளைங்க? சீ, இப்படி போயும் போயும் ஒரு இளநிக்காக அடுத்த வீட்டு மரத்துல வந்து திருடுறீங்களே, நல்லா இருக்கா? பாவம் அந்த மூக்காயக்கா ஏதோ பிள்ளைய வளர்க்குற மாதிரி தென்னைய வளர்த்து விட்டுருக்கு, அங்க வந்து திருடுறீங்களே, உருப்படுவீங்களாடி நீங்களா?
தங்கமயில தங்கமயில யாருக்கிட்டையும் சொல்லாதடி. உனக்கு வேணா 4 இளநீ தாரோம். எட்டி எட்டி யாருக்கிட்டையும் சொல்லி எதுவும் வில்லங்கத்தை இழுத்து விட்றாதடி.
என்னங்கடி கையும் களவுமா மாட்டினதும் எனக்கு லஞ்சம் கொடுக்க பாக்குறீங்களா? 4 இளநி தாரீங்களா? 4 இளநி. நீங்க இந்த தோட்டத்துக்கு திருட வந்து அந்த மூக்காயக்கா கிட்ட போய் சொன்ன இங்க விடுற அவ்வளவு இளநீ எனக்கு தாண்டி. போயும் போய் நீங்க கொடுக்குற அந்த 4 இளநிக்கு நான் என்ன உங்களுக்கு சிங்சான் தட்டணுமா?
வசந்தி இவ வேற ஓவரா போறா. எனக்கு வர்ற கோவத்துக்கு தேங்காயில மண்டைய ரெண்டா பொழந்துருவோம் பாத்துக்க.
இந்த போறேன், போய் உங்களை போட்டு கொடுத்து தலைகீழ கட்டி தொங்க விட்டு உங்க தோலை உரிக்க வைக்கல என் பேர் தங்க மயிலு கிடையாதுடி. அடகே என் புருஷன் கூட பிறந்தவள, என் தம்பிக்கு வாக்கப்பட்டவள, நீயுமா இவ்வளவு கூட கூட்டு சேர்த்துக்கிட்ட? நல்லா இருக்குடி, நல்லா இருக்கு. மைனி இளநீ சாப்பிடணும் போல இருந்தது, அதனாலதான் வந்துட்டேன். விடுங்க மைனி, ஆளுக்கு ஒரு இளநியை சாப்பிட்டுட்டு கிளம்பும். சத்தம் கட்ட வேணாம் மைனி, யாரும் வந்துட போறாங்க. அப்படி தாண்டி சத்தப்படுவேன், சத்தம் போட்டு ஊரே கொட்டுவேன். ஐயோ ஐயோ, ஓடியாங்க ஓடியாங்க, இளநீ திருடாதீங்க. இட்டி இட்டி, இவ கத்திய காட்டி கொடுத்துருவ போல.
இந்த இப்ப எப்படி ஆஃப் பண்றேன்னு பாரு. அடியா தங்கம், இளநீ திருடுறோம்னு யார் சொன்னது உனக்கு?
ஏண்டி தென்னை மரத்துல ஏறி இளநீ பறிக்காம எலுமிச்சை காய பறிப்பாங்க? என்னங்கடி நாடகம் நடத்துறீங்க?
ஸ்ரீகா உண்மையை சொல்லிட வேண்டியதான். நாம எதுக்கு வந்தோம் ஏன் வந்தோம்னு இனி தங்கத்துக்கிட்ட மறைச்சு ஒன்னும் ஆக போறது கிடையாது. பாவம் தங்கமும் நம்மள மாதிரி கஷ்டப்படுற ஒருத்தி தானே, சொல்லி விடும் பரவாயில்லக்க.
என்னடி உண்மை? என்ன உண்மை? இந்த மூக்காய் கழுவிக்கிட்ட நான் போய் சொல்றேன்டி உண்மைய.
பொறு பொறு பொறு, ரொம்ப அவசரப்படாத தங்கம். அவசரம் ஆபத்தில் முடியும். இந்த மரத்துல நான் எதுக்கு ஏறி உட்காந்துருக்கேன் தெரியுமா? அப்படியே அண்ணா அந்த மேல பாரு.
என்ன மேல பத்தி வெள்ளை காக்கா பறக்குதுன்னு சொல்ல போறியா? ஏய், எனக்கு 3 வயசுலயே காது குத்திட்டாங்கடி. அந்த காது பத்தாம இது வரைக்கும் நான் 4 காது குத்தி 4 தோடு போட்டிருக்கேன்டி. என்கிட்ட உங்க சிங்காலக்கடி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க சொல்லிவிட்டேன்.
அப்புறம் நாங்க சொல்ல வரதையும் நீ சொல்ல விட மாட்டேங்கிற. என்ன போ, சரி போன போது உனக்கு உண்மையை சொல்லி ஏதோ கொஞ்சம் எதுவும் கொடுக்கலாம்னு பார்த்தா என்ன நீ?
ஏடி சின்ன பொண்ணு, அவளுக்கு வேணாம்னா விட வேண்டியதானே, எதுக்கு வற்புறுத்திக்கிட்டே? போதாங்க போ, போய் நீ சொல்லு, யாருக்கிட்ட வேணா சொல்லு, போய் ஊரை கூட்டு. எங்களுக்கு ஒரு கவலையும் கிடையாது. ஆமா மைனி, யாரும் வந்து கேட்டாங்கன்னா இந்தா எங்க தங்கமயில மைனி தான் அந்த இடத்துக்கு எங்களை கூப்பிட்டுட்டு போனாங்க, அவங்க தான் எங்களை இளநீ பறிக்க சொன்னாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். என்ன இவ்வளவு அப்படியே நம்ம பக்கம் திருப்பி விட்டுட்டாளுவே? ஐயோ, இந்த ஊர்ல வேற கள்ளனை நம்பினாலும் நம்மளா குள்ளனை நம்ப கூடாதுன்னு ஒரு பழமொழியெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. நம்ம திருட்டு மொழி முழிக்கிறத பார்த்து நாம தான் திருடன்னு பச்சை குத்திடுவாங்க. சரி தங்கம், என்ன எதுதான் சொல்ல வரலும்னு கேக்குமா? ஏதோ நீங்க என்கிட்ட இவ்வளவு கெஞ்சிறதால நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு கேக்குறேன், சொல்லுங்க. எனக்கு ரொம்பலாம் நேரம் இல்ல, என்ன சொல்லணுமோ சீக்கிரத்துல சொல்லி முடியுங்க.
ஆமா இவ பெரிய ஒபாமா, அப்படி ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டு கிழிக்கணும் பாரு. ஓசில சோற தின்னுக்கிட்டு ஊரை சுத்துறதுக்கு எதுக்குடி இது வெட்டி பழப்பு?
ஏன் மிஸ்டர் சின்ன பொண்ணு, எதுவும் செய்யாம உட்காந்து ஓசில சாப்பிட்டுக்கிட்டு உரண்டை இழுத்து விடுறது எவ்வளவு பெரிய வேலைன்னு உனக்கு தெரியுமா? என்னென்ன சொன்னா சண்டை வரும், என்னென்ன சொன்னா எப்படி வந்து முடியும்னு யோசிச்சு பார்க்கணும் டி. கொஞ்சம் கேர்லெஸ் ஆனச்சு அப்படியே சண்டையை நம்ம பக்கம் திருப்பி விட்டுறாளுவ. சரியா? அதுக்கெல்லாம் பிளான் போட்டு செய்யணும்.
பிளானு.
அப்ப தின்னுட்டு தின்னுட்டு உரண்டு இழுத்து விடுறதே தான் வேலையா வச்சிருக்க, அப்படித்தானே? நல்ல பழப்புடி, நல்ல பழப்பு. ஏண்டி இப்படி வீட்டுக்கு வீடு சண்டை இழுத்து விடுறியே, அதுல அப்படி என்னட்டி உனக்கு சந்தோஷம்?
என்ன சந்தோஷமா? அடுத்தவங்க அடிச்சுக்கிறத பாக்குறது எவ்வளவு பெரிய வரம் தெரியுமா? அதெல்லாம் பார்த்தாதான் தெரியும் உனக்கு.
சரி சரி, என்னமோ பண்ணி தொலை. என்ன விஷயம்னா, இந்த மேல கட்டி இருக்குல்ல பானை, அதுல என்ன இருக்குன்னு தெரியுமா?
என்ன இருக்கு சின்ன பொண்ணு? இந்த பொங்கலுக்கு வச்சாங்களே பொங்கச்சோறு, அதை யாரும் மேல தூக்கி கட்டி வச்சிருக்காங்களே.
சோறு சோறு சோறு, எப்ப பார்த்தாலும் சோறு. சரியான சோத்துக்கு செத்தவளாடி நீ.
இப்படி எல்லாம் என் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுனேன் அப்புறம் நான் கோச்சுக்கிட்டு போயிடுவேன் பாத்துக்க.
அதான் போய் தொலைய மாட்டேங்கிறிய. சரி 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 தங்கம், இந்த பானையில அந்த மூக்காய் கிழவி இருக்குல்ல, அது என்ன பண்ணுதுன்னா அதுகிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் போட்டு போட்டு இந்த உச்சி கொம்புல கட்டி வச்சிருக்கேன்.
சும்மா உருட்டிக்கிட்டு தெரியாது சின்ன பொண்ணு. எனக்கு தெரியாம இந்த ஊருக்குள்ள ஒரு எறும்பு கூட எட்ட போவாது. அந்த கிழவியாவது பானையில பணத்தை கட்டி வைக்கிறான். சும்மா ஏண்டி?
நம்மள சரி சரி சரி, போ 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 போ. அவ்வளோ பணத்தை எடுத்து நாங்கள் 3 பேரும் பங்கு போட்டுக்கிறோம். அப்புறம் பிறவு ஐயா போச்சு அம்மா போச்சுன்னு வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அழுவக்கூடாது பார்த்துக்க.
ஒருவேளை இருக்குமோ? சரி, உண்மையைத்தான் சொல்லுவா. அப்படி இல்லைன்னா இவ எதுக்கு இந்த மரத்துல ஏற போற?
அதான் என் அவசரத்துக்கு எப்படிடா இந்த மரத்துல ஏறுறதுன்னு தெரியாம தத்து புத்து தத்து புத்துன்னு ஏறிக்கிட்டு இருக்கேன்.
சின்ன பொண்ணு நீ நிப்பாட்டு, இனி நான் சொல்றேன். தங்கம், நீ வர்றதை பார்த்துட்டு நான் என்ன சொன்ன தெரியுமா? இந்த கும்பிடு போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நம்ம தங்கமயில வந்திருக்கா, அவகிட்ட சொன்னா போதும், அப்படியே படபடபடன்னு ஏறி மடமடன்னு பானை எடுத்துக்கிட்டு இறங்கிடுவான்னு சொன்னேன். நீ என்னன்னா அப்படியே வந்ததும் வராதும் நாங்க ஏதோ களவாணித்தனம் பண்ண மாதிரி வானத்துக்கு பூமிக்கு குதிச்சுக்கிட்டு நிக்கிறேன். என்னது களவாணித்தனம் பண்ண மாதிரியா? அப்ப நீங்க 3 பேரும் இப்ப செய்யறதுக்கு பேர் என்ன? அந்த மூக்காயக்க பானை எடுத்து பணத்தை திருடுறதுக்கு களவாணித்தனம் இல்லாம வேற என்ன? ஒருவேளை கவர்மெண்ட்ல உங்களுக்கு ஏதோ மெடல் கொடுப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு எடுக்கிறீங்களா?
அப்படியெல்லாம் தந்தா கூட அது சும்மா 10 ரூபா தகரத்துக்கு கூட போறாது. அந்த மூக்காயி இந்த மரத்து மேல வச்சு கட்டியிருக்கிற பணத்துக்கு எப்ப எவ்வளோ பணம்னு யாருக்கு தெரியும்? மேலே ஏறி பார்த்தா தான் தெரியும். ஏ தங்கம், அப்புறம் ஒண்ணு, இந்த விஷயம் ரகசியமா இருக்கணும், யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, சரியா?
மரத்துக்கு 2 பணம்னு கணக்கு பண்ணாலும் மொத்தம் எத்தனை மரம் இருக்கும்னு என்ன முடியாது. பேசாம எவ்வளவு துரத்தி விட்டுட்டு ஏறி எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாமோ? இங்க பாரு சின்ன பொண்ணு, நீங்க பானை எடுக்க வந்தீங்களா இல்ல பணம் கணக்கு நோண்ட வந்தீங்களா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ கீழே இறங்கு, கீழே இறங்கு, இதெல்லாம் செல்லாது. நான் போய் மூக்காய்கிட்ட சொல்லிடுவேன் பாத்துக்க. இந்த களவாணி தளத்துக்குலாம் நான் ஆளு கிடையாது. நாங்களாம் யாரு? ஹரிச்சந்திர வீட்டுக்கு பக்கத்து வீடு தெரியுமா? என் அண்ணன் எங்களெல்லாம் அப்படி வளர்க்கல. உண்மையே பேசணும், உண்மையே சொல்லணும், அப்புறம் எந்த திருட்டு புத்தியும் இருக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லி வளர்த்திருக்காரு. இதெல்லாம் சரி வராது சின்ன பொண்ணு.
என்ன வசந்தி இவன்?
சரி சின்ன பொண்ணு, வா போலாம். கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். ஏ அம்மா, அட பேதுல போவேன், இப்படியா வந்து மேல விழுவேன். இறங்க போறேன்னு சொல்லிட்டு இறங்க வேண்டியதுதானே.
நான் தான் இறங்க போறேன்னு தெரியும்ல, தெரிஞ்சு நீ ஏன்டி இங்க வந்து நின்ன?
பேசாம போயிட்டு பாத்துக்க. சும்மா மேல வந்து குதிச்சுட்டு பேச்சு பேசுறேன்.
அடி அடி, எங்கிட்ட ஏறுறேன்?
ஊருக்குள்ள உங்களை மாதிரி களவாணிங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஊரை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொருத்தவங்களோட கடமை. அதான் அந்த மூக்காயக்கா ஊர்ல இருந்து வர வரைக்கும் அந்த உச்சி கொம்புல உட்காந்துக்கிட்டு எல்லா பணியும் பத்திரமா பாத்துக்க போறேன்.
ஏடி மீனாட்சி, இவ ஆளுதான் வளரலன்னு பார்த்தா அறிவு கூட சுத்தமா வளரலையே.
சின்ன பொண்ணு, நீ என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியுது. இவ ஆளுதான் வளரல, அறிவான எக்கச்சக்கமா வளர்ந்திருக்கிறதுன்னு என்னைய பத்தி புகழ்ந்து பேசுற. அதை என்னத்துக்கு இப்படி குசு குசுன்னு பேசுற? நல்லா எல்லாருக்கும் கேக்குற மாதிரி கத்தி சத்தமா சொல்லு, அப்பதானே ஊர்ல எல்லாருக்கும் என்னைய பத்தி தெரியும். ஏண்டி தாங்க, உன்னைய பத்தி நாங்க கத்தி சொன்னாதான் தெரியுமா?
இல்லைன்னா யாருக்கும் தெரியாதா என்ன? நீ எம்புட்டு தங்கமானவ, நீ எவ்வளவு நல்லவ வல்லவ, ஊருக்கு உழைக்கிறவ, உக்காந்து ஒண்ணுத்துக்கு பிரயோசனம் இல்லாம ஓசில திங்கிறவ. ஏய் ஏய் பாத்து பாத்து. சாரி மைனி, அப்படியே ஒரு புலோல வந்துருச்சு.
சரிடி தங்கம், எம்படி நேரம் தான் வவா மாதிரி இந்த மரத்தையே தொங்கிக்கிட்டு நிப்ப, மேல ஏறு.
எல்லாம் எங்களுக்கு தெரியும், போத்துங்க. சின்ன பிள்ளைக்கா, இன்னைக்கு என் மைனி பள்ளிக்கு கொடுக்குற ஆடு மாதிரி தானா வந்து தலையை வழியே கொடுத்துருக்கு. ஆட்டை அறுத்து மட்டன் பிரியாணி போடாம விட மாட்டேங்க போல.
வீடு வேணா இவள அரக்காப்படி உயர இருந்துகிட்டு என்ன ஆட்டம் போடுறா. இன்னைக்கு பாரு இவளை எப்படி மாட்டி விடுறேன்னு பாரு. தங்கம் என்ன தவக்கல மாதிரி இன்னும் இங்கேயே தத்திக்கிட்டு நிக்கிற, நல்ல மேல போதங்க.
அதான் நீங்க வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன இன்னும் இங்கேயே நிக்கிறீங்க? போங்க போங்க, இடத்த காலி பண்ணுங்க. என்ன தங்க நீ இம்புட்டு தூரம் ஏறிட்ட, ஏதோ அக்காவுக்காக ஒன்னு ரெண்டு இளநிய பறிச்சு போட்டா என்ன? சரி, ரெண்டு மூணு இளநீ தானே கேக்குறாளவே, பறிச்சு போடும். அதை பொறுக்கிக்கிட்டு அப்படியே எடுத்துக்கிட்டு ஓடிடுவாளுவே. மைனி இந்தா அந்த பக்கம் செவ்வலனியா இருக்கு பாருங்க, அதை பறிச்சு போடுங்க. இருங்க இருங்க.
தங்கம் பறிச்சு போடையில பார்த்து போட்டுடி, எதுவும் பழசெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நடு உச்ச தலையில போட்டு என்ன பாடையில போக வச்சிடாத.
சின்ன பொண்ணு, என்னைய பார்த்தா என்ன அவ்வளவு கெட்ட மாதிரியா இருக்கு? அப்படி எல்லாம் பண்ண மாட்டேன் சின்ன பொண்ணு. நாங்க எதுவும் வீட்டுக்கு உரண்டை எடுத்து விடுவோனே தவிர இந்த மாதிரி எல்லாம் கிடையாது சின்ன பொண்ணு. சரிதா சரிதா, சீக்கிரம் பறிச்சு போடு, ஆளுவ வர மாதிரி இருக்கு. மூணு பேருக்கு ஒவ்வொன்னு போதுமில்ல?
என்ன தங்கம் என்னமோ உன் வீட்டு இளநியை பறிச்சு கொடுக்குற மாதிரி இப்படி கணக்கு காட்டுற? ஊரா வீட்டு இளநீ தானே. இந்த பக்கம் ஒரு கொத்து, அந்த பக்கம் ஒரு கொத்து, இந்த இருக்கிற எல்லா கொத்தையும் பறிச்சு போடு.
அடுத்த கொஞ்சத்துக்கு ஏன் இப்படி அலையுறீங்க?
தங்கம் உன்னைய மாதிரி நல்ல வளலாம் எங்களால இருக்க முடியாது. ஏதோ எங்களுக்கு எனாமா கிடைச்சா அதை நாங்க எடுத்துக்க தான் பார்ப்போம்.
சின்ன பொண்ணு, தங்க மயிலுன்னா யாருன்னு இப்ப தெரியுதா? இந்த உலகம் முழுக்க சல்லடை போட்டு தேடினாலும் என்னைய மாதிரி ஒருத்திய எங்கேயும் பார்க்க முடியாது.
உண்மைதான் உண்மைதான், சரிதான்.
அடியே அடியே, இந்த எவடி அவ? யாமட்டு தோட்டத்துல எவடி அவ? ஐயோ சின்ன பொண்ணே, மூக்காய் வந்துட்டா, ஓடுடு.
வசந்தி, இந்த சுண்டக்கா முக்குக்காரர்கிட்ட மாட்டினா அவ்வளவுதான், நம்மள கண்டமாக்கிடுவேன்.
சின்ன பொண்ணு, இவ்வளவு தூரம் வந்துட்டு வெறுங்காய வீசிக்கிட்டு போனா அது நமக்கு பெரிய அசிங்கம்டி. கையில கிடக்கிற கட்டை கழி காம்பு இளநீ எல்லாத்தையும் பொறுக்கிக்கிட்டு வாடி. அடியே அடியே, நில்லுங்கடி, ஓடாதீங்க, நில்லுங்க. என்னத்துக்கு இவ்வளவு மூணு பேர் இப்படி அலண்டடிச்சு ஓடுறாளவ? <laughs> ஏதோ போயிட்டாளவ. இனி அம்புட்டு பானையில உள்ள பணமும் நமக்குதான். தென்னை மரத்துல தேவாங்க உட்காந்து கிடக்குற மாதிரி இங்க எவ்வளவு தொங்குறாளே. ஏய், எல்லாரும் ஒண்ணு கூடி தான் வந்தீங்களே, நீ மட்டும் கீழே இறங்கி வாடி மவள, உன் மூஞ்சி முகரையெல்லாம் தேங்காய் நார் உரிக்கிற மாதிரி உரிச்சு எடுத்துறேன். என்னடி என்ன நாக்கு மூக்குங்கிற? முக்காயக்கா, என்னைய யாருன்னு தெரியலையா? நான் தான் தங்கமயிலு, ராசுகுட்டியோட தங்கச்சி. என்னடி ராசுகுட்டி மண்ணாங்கட்டின்னு கதை அளக்குற? ஏன் மட்டும் தென்னந்தோப்புல நீ என்னடி பண்ற? ஏக்கா ஏக்கா, அது வந்து இந்த அப்ப ஓடுனாலும் உன்னைய பாத்துக்கிட்டேன். அவளுவெல்லாம் இந்த தென்னை மரத்துல இளநீ பறிக்க வந்தாளுவே. நான் அப்படியே இந்த பக்கமா போனேனா, அதான் அவளோட ஒரு விரட்டு விரட்டிட்டு அப்படியே மேல மரத்துல உட்காந்து எவ்வளவு வராத மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கலாம்னு இருந்தேங்க. என்னைய பார்த்தா என்னடி, என்னைய பார்த்தா இழுச்சு வச்ச மாதிரி இருக்க? என் மண்டையில முடி மட்டும் தான் இல்ல, மூளை இல்லன்னு நினைச்சுக்கிட்டு காது மவளை இறங்கி வாடி, இறங்கி வாடி முதல்ல. உன்னை இன்னைக்கு வெளுக்கிற வெளியில இனி எவளும் இந்த தோட்டத்து பக்கம் வரக்கூடாது. ஐயா மூக்காயக்கா, நெசமாத்தான் சொல்றேன், நான் எதுவும் செய்யல. அவ்வளவுதான் இளநீ களவாட வந்தாளுவ. ஏண்டி எல்லாரும் இவ்வளவு நேரம் ஒண்ணு பண்ணாதானே இளநீ களவாட நீங்க? அவளை விட்டுட்டு ஓடுனதும் நீ தப்பிக்க கதையை மாத்திரியா? மூக்காயக்கா, நெசமாத்தான் சொல்லுறேன், அவ்வளவுதான் திருட்டு சிரிக்கு வந்தா இல்ல. இந்தா நீங்க யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி இந்த மரத்துல பானையில பணத்தெல்லாம் கட்டி வச்சிருக்கீங்கல்ல, அதை பாதுகாக்க தான் நான் வந்தேன். ஏடி உனக்கு இது பைத்தியத்தை பிடிச்சு போயிடுச்சா என்ன? எவ்வளவு பானையில பணத்தை கட்டி வைப்பால? அப்ப இந்த பானையில எல்லாம் பணம் இல்லையா? என்னது அது? அடியே அரைக்கிறக்கு அதையெல்லாம் கல்லடி தென்னங்கல்லு. அதையும் எடுத்து குடிச்சு விட்டீங்களா இல்ல ஏதோ விட்டு வச்சிருக்கீங்களா? தென்னங்கல்லா அதுல என்னமா பணம் நிறைய இருக்கு, எடுத்து பங்கு போட்டுக்கலாம்னு சொன்னாலுவே எல்லாம் அப்ப பொய்யா? வேணும்னே தான் என்னைய மாட்டி விட்டுட்டு போயிருக்காளுவல. நல்லா இருக்கட்டும் முக்காயக்கா, இனி நான் எது சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன். என்னைய எங்க வேணா அடிச்சுக்க, ஆனா என் வாயில மட்டும் அடிக்காத. ஏன்னா அந்த வாயை வச்சுதான் இந்த பொழப்பு ஓடுது. நீ வாடி மவள வாடி, கீழே இறங்கி வாடி. உன் வாயில குத்து குத்து குத்தி உன் பல்லெல்லாம் பேக்கறனா இல்லையான்னு பாருடி. என் வீட்டு தோப்புல எவன் வந்து இளநீ திருடுறது? உன் இடுப்பிலுமே இன்னைக்கு நான் உடைக்கல. நான் காக்காய்க்கு பிறந்த மூக்காய் கிடையாதுடி. என்னங்கடா இது பேரு? காக்காயி மூக்காயி நாக்காயின்னு சொல்லிக்கிட்டு இது வேற பேர் எதுவும் கிடைக்கலையா உங்களுக்கு? ஏக்கா ஏக்கா ஏக்கா, ரொம்ப நேரமா தொங்குறேக்கா, சத்த கீழே இறக்கி விடுக்கா. அங்க தொங்குறது இல்லடி, நீ கீழே இறங்கு. உன்னைய தலைகீழ கட்டி தொங்க விடுறனா இல்லையான்னு பாரு. யாமட்டு மரத்துல இளநீ திருடுற இரு. ஏ முருகேசா, எவன் அவன்? என்னை இறக்குறதுக்கு யாரும் ஆளு கூப்பிடுறீங்களா? ஆமாடி ஆளுதான், உன்னை இறக்குறதுக்கு இல்ல, உன் தோலை உரிக்கிறதுக்கு. உன்னைய மாதிரி எவ்வளவு திருட்டுத்தனமா இங்க வந்து இளநீ திருடுவானுவனத வளர்த்து வச்சிருக்கேன். ஏ முருகேசா, இங்க வாடா, இன்னைக்கு உனக்கு நல்ல வேட்டை காத்திருக்கு. என்ன மாடு லெசனே மாறுது? யார் அந்த முருகேசன்? யாருன்னு சொல்லுங்கய்யா. யாருன்னு சொல்லணுமா? அந்த வாரம் பாரு, என் மட்டும் நாய். என் மவுட்டுக்கு நான் போனதுல இருந்து சரியா கறிய மீன் இல்லாம காஞ்சு போய் கிடக்குறான். இன்னைக்கு அவனுக்கு நல்ல வேட்டை தான். என்ன நாயா? ஐயோ சாமி, ஆள விடுங்க. நானா ஏதோ ஓசில உட்காந்து தின்னுக்கிட்டு கொஞ்சம் உடம்ப வளர்த்து வச்சிருக்கேன், அதையும் நாய் கடிச்சு ஒண்ணு இல்லாத ஆக்கிட போகுது. வாடா ராசா, வாடா ராசா. என்னது வாடா ராசாவா? வந்தா போயிடுவானா பீசு பீசா. ஆள விடுங்கடி என் கொங்காங்க. ஏய் அத்தே, யா முட்டு இளநீ திருடிப்புட்டு யா மேலேயே உழுந்துட்டு போறாளே. அடியே அடியே, ஓடாத நில்லுடி. இன்னைக்கு உங்களை என்ன செய்யறேன்னு பாருங்க.
அடியே மீனாட்சி, என்னடி ஓடச்சுனா உருண்டுகிட்டு கிடக்குற? அவ வேற வந்துகிட்டு இருக்கா, சீக்கிரம் ஓடுடி.
ஐயோ அக்கா, அவசரத்துல கண்ணு முன்னு தெரியாம ஓடுறக்கா, எங்க உளுந்து வார போறேன்னு தெரியல. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்ன ஆனாலும் பரவாயில்ல, இளநிய விட்டு விட்டுடாத சின்ன பொண்ணு.
நல்லா சொல்லுவிய, இந்தா நீ தூக்கிட்டு வாயன் பாக்கம்.
ஏ பாவி சண்டாளிகளா, நீங்க மூணு பேரும் இங்க தான் சுத்திக்கிட்டு கிடக்குறீங்களா? ஏண்டி நான் என்னடி உங்களுக்கு பாவம் பண்ணேன்? எதுக்குடி என்னைய இப்படி கோத்து விட்டீங்க? கிட்டி மரியாதை நின்னு விடுங்க, இல்ல என் மட்டும் இளநியாவது கொடுத்துட்டு போங்க. அடியே அடியே சின்ன பொண்ணு, அந்த இளநியை தூக்கி தான் போட்டா என்னட்டி? என்னமா அனுமாரு மலையை தூக்கிட்டு போற மாதிரி போற இடமெல்லாம் தூக்கிட்டு போற?
இந்த இளநிக்காக எம்புட்டு கஷ்டப்பட்டோம்னு எனக்கு தாண்டி தெரியும்.
ஓடாதீங்கடி, நில்லுங்க, ஓடாதீங்கன்னு சொல்லிவிட்டேன். இன்னைக்கு உங்க அவ்வளவு பெரிய இடுப்புலமே உடைக்காம விட மாட்டேன்டி.
எடி சுண்டக்கா முக்கி, அவ்வளவு தைரியம் இருந்தனா முதல்ல எங்க தலைவி, எங்க தங்க தலைவி தங்கமயில தொட்டுட்டு அடுத்தது எங்க கிட்ட வாடி.
இதுவரை நீங்க செஞ்சது போதாதா, இனியும் வேறையா இருக்கு. ஏக்கோ மூக்காயக்கா, இவள பேச்சை கேட்டுக்கிட்டு என்னைய எது ஏடா கூட பண்ணி வச்சிடாத. நான் ஏதோ பாவம்.
என்ன தங்கம், நீ யாரு எப்படிப்பட்ட ஆளு, அவையில சும்மா உனக்கு. தங்கம் அடிச்சு அவ கையகளை முறிச்சு போட்டு பாக்கும்.
ஏண்டி, ஏன் நீங்க இளநீ திங்கிறதுக்கு எனக்கு சங்கு ஊத பாக்குறீங்களா?
தங்கம் ஓடி ஓடி ரொம்ப களைப்பா இருக்கும், அந்த ஓரமா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் வா.
ஏய் அம்மா, இன்னைக்கு என்ன இவ்வளவு உசுரோட அடக்கம் பண்ணாம விட மாட்டலோ போலயே. அடியே அடியே டோப்ப மாட்டா, நில்லுடி. ஆமைக்கு கை கால் மடிச்ச மாதிரி இருந்துகிட்டு என்ன ஆட்டம் போடுறா பாரு. அடியே தங்கா, இனி இப்படியே ஓடுன உசுறு படைக்கிறது ரொம்ப கஷ்டம்டி, ரொம்ப கஷ்டம். நீ தப்பிக்கணும்னா ஒரே வழி இந்த தண்ணியில குதிச்சிரு. ஒரு பானையை நம்பி ஏமாந்து இப்படி பதறி அடிச்சுக்கிட்டு ஓடுற நிலைமைக்கு வந்துட்டோமே. ஐயோ ஐயோ, வராளே வராளே, தங்கம் குதிச்சிரு.
இந்தம்மா, யார் இது தண்ணியில குதிச்சு விளையாடுறது? இந்த ஏரியில நேத்து தான் ரெண்டு முதல்ல இறங்குச்சு. எங்கேயும் ஏடா கூடமா கடிச்சு வச்சிட போது, ஏறுமா மேல.
என்ன முதலையா? ஐயோ ஐயோ, வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை வரலாம், ஆனா பிரச்சனையே வாழ்க்கைய அமைஞ்சிருக்கே நமக்கு. அடியே எடுபட்ட சிரிக்கவல, என்னைய இப்படி சின்ன பின்னமாக்கிட்டு எங்கடி போயிருக்கீங்க? உங்க மூணு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன். வருதே வருதே வருதே, முதல்ல யார முதல்ல யார எங்க போறீங்க? பாட்டு பாடி மாட்டை அடக்குற மாதிரி எதுவும் முதல்ல அடங்கும்னு பார்த்தா இது நம்மள முழுசா முழுகாம விடாது போல. நாம வேற ஆளும் சிறுது, நல்ல வாய்க்கு அடக்கமா இருப்போமே. தங்கம், உன் சோலி முடிஞ்சிடுச்சுடி, சோலி முடிஞ்சிடுச்சு. ஐயோ ஐயோ அம்மா அம்மா, வேணாம் வேணாம் வேணாம், அங்க வேணாம் அங்க வேணாம். அட கடவுளே, இப்படி அங்க அடையாளம் தெரியாம கடிச்சு வச்சிருக்கே. இனி நான் எங்கன்னு தேடி கண்டுபிடிச்சு என் உடம்ப ஒட்ட? என் கதை முடியும் நேரம் இது.